இப்ப வணக்கம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அவர் சுந்தரன் வல்லம்பட்டால் நின்றார் இல்லையா எம்எல்ஏ. அவருக்கெல்லாம் நான் ஓட்டு போட்டேன். அவர் நல்ல மனுஷன். ஒரு வான்னா வருவார், போனா போவார், நல்ல மனுஷன் அவர். ஒரு ஈகோ இல்லாத ஒரு எளிமையான மனிதர். அவருக்கெல்லாம் நான் ஓட்டு போட்டேன். அவருக்கெல்லாம் நான் வந்து ஓட்டு சேகரிச்சேன். ஆஹ் அதனால வந்து நான் வந்து என்ன அதுக்காக வந்து நான் வந்து ஜாதி வெறியன்னு நீங்க எனக்கு வந்து முத்திரை ஊத்துனீங்கன்னா அது உங்களுடைய சொந்த விருப்பம். இப்ப நான் எனக்கு என்னன்னா, பிற சமூகங்கள்லாம் நம்மளை வந்து மட்டம் தட்டையில நம்ம சமூகம் எழுந்திருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. அதே நேரத்துல வந்து நாம இந்த நாட்டை ஆளணும், இந்த மண்ணை ஆளணும், இந்த முதலமைச்சராக வரணும். நாம ஆண்டோம்னா எல்லா சமூகத்துக்கும் சேர்ந்து செய்வோம். அது அது இயல்பு. நம்ம எல்லா சமூகத்தையும் சமத்துவமா நினைச்சு எல்லாருக்கும் வந்து இயல்பாவே நம்ம வந்து விட்டு கொடுத்து போ ஒரு தன்மையுடைய ஒரு குணாதிசயம் அந்த பறையர்கிட்ட உண்டு. அதனால வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து செய்வோம். ஆனா எவனும் வந்து மற்றவன் வந்து இருந்தாலும் நமக்கு செய்ய மாட்டான். இப்ப சீமான் நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. சீமான் வந்து முதலமைச்சராகவே வந்தாலும் நாளைக்கு அதாவது வந்து மோடியை நம்ம இன்னைக்கு முதல் நம்ம வரணும் வரணும்னு எல்லாருமே ஆசைப்பட்டாங்க. நம்ம எல்லாருமே ஆசைப்பட்டாங்க. ஏன்னா இதுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும், நம்ம இலங்கைக்கு ஈழத்துக்கு நம்மளுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும் மோடியை வச்சு அப்படின்னு எல்லாரும் ஆசை, பைக்கோல இருந்து எல்லாருமே ஆசைப்பட்டாங்க. ஆனா என்ன செஞ்சான் அவன் கடைசியில என்ன துரோகம் பண்ணான்? ஏன்னா சீமானை அனுப்பி வச்சதே வந்து இந்த இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கூட்டம் தாங்கிறத நீங்க வந்து வச்சுக்கங்க. அதாவது குருமூர்த்தி தலைமையில தான் சீமானை வந்து இலங்கைக்கு அனுப்புனது. இன்னைக்கு வீழ்ந்ததுக்கு காரணமே சீமான் கொடுத்த எல்லா ஆஹ், இதுகளும் வச்சுதான் விழுந்தது இந்த ஈழம். முதல்ல அது எல்லா ஈழம் முக்கால்வாசி விடுதலை புலிகளுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்ப மௌனிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க அப்ப சீமான் அவங்க தட்டுறது ரொம்ப நேரம் செல்லாது அது. ஆனா வந்து ஒரு ஒரு தவறை ஏற்கனவே செஞ்சிருக்கோம். அந்த மீண்டும் அந்த அந்த தவறுகளை நம்ம வந்து செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க வந்து ரொம்ப அமைதியா போய்கிட்டு இருக்காங்க. அதை வந்து இவன் வந்து சீமான் வந்து ரொம்ப தவறா பயன்படுத்திக்கிட்டு இருக்காப்ல. அது தவறான விஷயம். அதை விட்டுருங்க. நம்ம ஆனா இப்ப நம்ம மக்கள் வந்து பறையர்களோட தான் சேர்ந்து போங்க தயவுசெய்து. நான் என்ன சொல்றேன்னா, யார் பலசாலியா இருக்கிறாங்களோ அந்த பலசாலியை அரவணைச்சு நம்ம எல்லாரும் முதலமைச்சரா வரணுமே தவிர, அதுதான் என்னுடைய ஆசை. இதுல வந்து நீங்க விசிகாரன் இப்ப ஏர்போர்ட் மூர்த்தியவே வந்து பலசாலியா இருந்திருந்தான்னா அவனுக்கு தான் நான் வந்து இப்ப மக்களை எல்லாரும் இது ஓட்டு போடுங்கன்னு நான் சொல்லுவேன். அவனோட இணைஞ்சு போங்கன்னு. அவன் கயவன், அவன் போய் கண்டவனோட எல்லாம் நிக்கிறாங்க. இல்ல அவன் வந்து அவன் பீதிங்கிறவன் ஏர்போர்ட்ல திருடிக்கிட்டு தெரிஞ்சவன், அவன் சேர திருடிக்கிட்டு தெரிஞ்சவன், உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளவு பெரிய அயோக்கியன் அவன். முதல்ல நீங்க வந்து தயவு செய்து திருந்துங்க, முதல்ல ஒன்னா சேருங்க. ஆமா.